இலங்கை நோக்கி பறந்து கொண்டிருந்த விமானத்தில் பணிப்பெண்கள் மீது தாக்குதல் மேற்கொண்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற ஸ்ரீலங்கன் விமானத்தில் பணிப்பெண்களை பயணி ஒருவர் தாக்கியுள்ளார். சவுதி அரேபியாவைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதான பயணி ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர். சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக மலேசியாவுக்கு செல்வதற்காக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் யூஎல் இருநூற்று அறுபத்தாறு விமானத்தில் பயணித்துள்ளார். குறித்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க தயாராகிக் கொண்டிருந்த போது விமானத்தில் உள்ள அனைத்து பயணிகளும் தங்கள் இருக்கை பெல்ட்டுகளை அணியுமாறு வலியுறுத்தப்பட்டனர். எனினும் சர்ச்சைக்குரிய பயணி மட்டும் விதியை மீறி கழிப்பறைக்கு செல்ல முயன்றார். இதன்போது மோதல் ஏற்பட முறுகல் நிலை காரணமாக பணிப்பெண்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து விமானிக்கு செய்த முறைப்பாட்டுக்கு அமைய விமானம் தரையிறக்க போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு எதிராக போலீசார் வழக்கு தொடக்கப்பட்டுள்ள நிலையில் நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் விசாரணைகள் இடம்பெறவுள்ளன.